ரொம்ப ஈஸியா இந்தியா ஜெயிக்க வேண்டிய ஆட்டம் இது. ஆனா திடீர்னு கௌதம் கம்பீர் அவர் எதுக்காக மைதானத்துக்கு உள்ள வந்தாரு? கே எல் ராகுல் எதுக்காக இப்படியெல்லாம் அவர் ஆட்டத்துக்கு நடுவுல செஞ்சாரு? கடைசியா எப்படியோ போங்கடா அப்படின்னு நான் விட்டுட்டேன், விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோஹித் சர்மா ஒரு விரக்தியான பேட்டியை நேற்று செகண்ட் ஓடிஐ மேட்ச் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா பிரத்யேகமாக ஒரு பேட்டி ஒன்று நம்ம ரோஹித் சர்மா அவர் கொடுத்திருக்காரு. அதுல மிக முக்கியமாக இந்தியா நிச்சயமா இந்த ஆட்டத்துல ரொம்ப ஈஸியா அசால்ட்டா ஜெயிக்க வேண்டிய ஆட்டம் தான் இது. ஆனா தோல்வி அடையிறதுக்கு யார் முக்கியமான காரணம் அப்படின்னு ரோஹித் சர்மா நேரடியாக பகிரங்கமாக திடுக்கிடும் ஷாக் தரும் பேட்டி ஒன்று ரோஹித் சர்மா நேற்று ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் கொடுத்திருக்காரு. அதுல நம்ம ரோஹித் சர்மா கம்ப்ளீட்டா அவர் என்ன பேசியிருக்காரு, மைதானத்துல மேட்ச் பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கப்ப காம்பீர் உள்ள வந்து அப்படி என்னதான் ஆட்டத்துக்கு நடுவுல அவர் குழப்பி விட்டாரு, கே எல் ராகுல் அவர்கிட்ட என்ன திடீர் மாற்றத்தை ரோஹித் சர்மா அவர் கண்டாரு, ஸோ ரோஹித் சர்மா கோவமா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது எடுத்தாங்க. முன்னூத்தி ஐம்பது ரன்கள் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் இந்தியா கடைசி நேரத்தில் ஒரு பதினேழு ரன் வித்தியாசத்தில் ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல அபாரமான வெற்றியை கடைசி நேரத்தில் அடைஞ்சிருந்தாங்க. ஆனால் இங்கே செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன், அதாவது கிட்டத்தட்ட பத்து ரன் கூட நம்ம இந்தியா அடிச்சிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக. ஆனால் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டிஃபெண்ட் பண்ண முடிஞ்ச அந்த ஸ்கோரை இங்கே செகண்ட் மேட்ச்ல நம்ம இந்திய அணியால் டிஃபெண்ட் பண்ண முடியல, சவுத் ஆப்பிரிக்கா அணியை தடுத்து நிப்பாட்ட முடியல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நேற்று மேட்ச் பார்த்த நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக நிச்சயமாக தோணியிருக்கும். இதுக்கான முக்கியமான காரணம், அதாவது டீமுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ரோஹித் சர்மா பேட்டி மூலியமா நேற்று இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்குறப்ப கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடையிற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கு. அதாவது நேற்று சவுத் ஆப்பிரிக்கா அணி கிடு கிடு கிடுன்னு அவங்க ரன் அடிச்சு ரொம்ப வேகமாக வெற்றியின் டார்கெட்டை நெருங்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலுமே கே எல் ராகுல் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் போலிங் மாத்துற மாதிரி, ஃபீல்டிங் மாத்துற மாதிரி என்னென்ன எல்லாமே என்ன செய்ய முடியுமோ மைதானத்தில் கே எல் ராகுல் அவர் முடிவு எடுத்து பார்த்தாரு. ஆனாலுமே அங்கே சவுத் ஆப்பிரிக்கா அணியை தடுத்து நிப்பாட்ட முடியல. முக்கியமாக ஏடம் மார்க்ரம் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தினா, சீக்கிரமா வீழ்த்திருந்தா நிச்சயமா இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் ஏடம் மார்க்ரம் அவருடைய விக்கெட்டை இந்திய அணியால செஞ்சுரிக்கு முன்னாடியே அவருடைய விக்கெட்டை வீழ்த்தி நம்ம இந்தியன் டீமை காப்பாற்ற முடியல.
குறிப்பாக நேற்று பதினஞ்சாவது ஓவர் அதுக்கப்புறமா முப்பத்தி நான்காவது ஓவரில் ட்ரிங்க்ஸ் பிரேக் நடக்கிறப்ப அந்த இரண்டு முறையுமே கௌதம் கம்பீர் மைதானத்துக்கு உள்ளே வந்திருக்காரு. வந்த கையோட அவர் கே எல் ராகுல் அவர்கிட்ட ரொம்ப நேரம் இன்ஸ்ட்ரக்ஷன், முக்கியமாக தனியாக கே எல் ராகுல் அவர் கூப்பிட்டு மேட்சை எப்படி கொண்டு போகணும், எப்படி எப்படியெல்லாம் கொண்டு போக வேணாம், எதை எது செய்ய வேணாம் அப்படின்னு தனியாக கூப்பிட்டு கே எல் ராகுல் அவர்கிட்ட கௌதம் கம்பீர் நேற்றைய ஆட்டத்தின் போது அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல கே எல் ராகுல் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணி மேட்சை ஜெயிக்க வைக்கிறதுக்காக எந்த ஒரு இடத்துலையுமே கௌதம் கம்பீர் அவர் மைதானத்துக்கு உள்ள வந்து கே எல் ராகுல் அவருக்கு எந்த ஒரு உதவியுமோ அட்வைஸையுமோ ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல செய்யவே இல்லை கௌதம் கம்பீர். கம்னு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருக்கிற ஒரு ஹெட் கோச் மாதிரி தான் கௌதம் கம்பீர் இருந்தார். முழுக்க முழுக்க கே எல் ராகுல் அவருக்கு முக்கியமான இடத்துல அட்வைஸ் கொடுத்து மேட்சை நகர்த்தி கொண்டு போய் ஜெயிக்க வச்சதே ஏறக்குறைய ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி இவங்க இரண்டு பேரும் தான். அதே மாதிரியான சம்பவம் இங்க செகண்ட் ஓடி மேட்ச்ல நடந்துடக்கூடாது. கே எல் ராகுல் இங்க மேட்சுக்கு நடுவில் ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி ரெண்டு பேருடைய பேச்சை கேட்டு கே எல் ராகுல் அவர் செயல்பட்டுடக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம போய் கே எல் ராகுல் அவருக்கு அட்வைஸ் கொடுப்போம் அப்படின்னு நேற்று இரண்டு வாட்டி நடக்கிற அந்த ட்ரிங்க்ஸ் பிரேக், அதாவது பதினாறு அதுக்கப்புறமா முப்பத்தி நான்காவது ஓவரில் ட்ரிங்க்ஸ் பிரேக் நடக்கிறப்ப நடுவில் மைதானத்துக்கு உள்ளே வந்திருக்காரு கௌதம் கம்பீர். வந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு அட்வைஸ் கொடுத்து என்னுடைய திட்டத்தை மட்டும்தான் நீ செயல்படுத்தணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக கண்டிஷன் மாதிரி கே எல் ராகுல் அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு கௌதம் கம்பீர். இதனால கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இந்த பக்கம் கே எல் ராகுல் அவர் கோலி பேச்சை கேட்கறதா இல்லை ரோஹித் சர்மா பேச்சை கேட்கறதா அப்படிங்கிற கொஞ்சம் தடுமாற்றம் மேட்சுக்கு நடுவில் இருந்தாலும் யார் பேச்சை கேட்டாலும் ரோஹித் சர்மா விராட் கோலி அவங்க இரண்டு பேருக்கும் இடையே நிச்சயமா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மிகப்பெரிய அளவில் வராது. ஆனால் கௌதம் கம்பீர் அவர் ஹெட் கோச் அவர் உள்ள வந்து ஒரு பிளானை செயல்படுத்தும்படி அவர் சொல்லிட்டு போறாரு. ஆனால் மேட்ச் கையை விட்டு நழுவி போய்கிட்டே இருக்கு. அந்த நேரத்தில் ரோஹித் சர்மா அவர் வந்து கே எல் ராகுல் அவர்கிட்ட இவங்களை பந்து போட வைக்கலாம், இந்தந்த இடத்துல ஃபீல்டிங்கை செட் பண்ணலாம் அப்படின்னு நேற்று மேட்ச் நடந்துகிட்டு இருக்கப்ப, அதாவது கடைசி நேரம் பரபரப்பான மூமெண்டமை நோக்கி ஆட்டம் போயிட்டு இருக்கு. இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா தோல்வி அடைஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த நேரத்தில் ரோஹித் சர்மா அதே போல கோலி ரெண்டு பேருமே வந்து கே எல் ராகுல் அவர்கிட்ட அட்வைஸ் பண்றாங்க. ஆனா அப்பதான் கம்பீர் அவர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்காரு கே எல் ராகுல் அவர்கிட்ட. அதனால கே எல் ராகுல் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அவர் அவாய்ட் பண்ணுறாரு. இங்கே ரோஹித் சர்மா அதே போல் கோலி அவங்க இரண்டு பேரும் சொல்கிற அந்த அட்வைஸை ஏற்க மறுக்கிறாரு கே எல் ராகுல். அதன் காரணமாக தான் கடைசி நேரத்தில் உள்ள வந்த பாஷ் பதினஞ்சு பந்துக்கு இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அவரை கண்டிப்பாக நம்ம இந்தியா கட்டுப்படுத்தியிருந்தா நிச்சயமாக இந்த மேட்ச்ல கடைசி நேரத்தில் கூட இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலுமே கடைசி நேரத்தில் எட்டாவது பேட்ஸ்மேனாக வந்த பாஷ் அவரை நம்ம இந்தியா கட்டுப்படுத்த முடியல. கம்ப்ளீட்டாக ஃபர்ஸ்ட் மேட்ச்ல செஞ்ச எந்த ஒரு செயல் திட்டமும் செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல இந்தியா செய்ய முடியாம பாஷ் அவரை கட்டுப்படுத்தியிருந்தா கண்டிப்பாக இந்தியா ஜெயிச்சிருக்கும். அது செய்ய முடியாம இந்தியா தவற விட்டதால செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல தோல்வியை தழுவி இருந்தாங்க.
இதை பற்றி தான் இப்போ ரோஹித் சர்மா வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல ஆங்காங்க பல இடத்துல கே எல் ராகுல் என்னுடைய பேச்சை கேட்டார். அதே போல் கோலி அவருடைய அட்வைஸையும் கூட கே எல் ராகுல் அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதன் காரணமாக மேட்ச் எப்படி போயிட்டு இருக்கு, அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறது எங்களால் கரெக்டாக ஒரு யோசனையை கே எல் ராகுல் அவருக்கு கொடுக்க முடிஞ்சுது. அதன் காரணமாக விக்கெட்டுகளை வீழ்த்த முடிஞ்சுது. வெறும் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்னுக்கு உள்ளேயே சவுத் ஆப்பிரிக்கா அணியை சுருட்டி அந்த மேட்ச்ல ஜெயிக்க முடிஞ்சுது. ஆனால் செகண்ட் ஓடிஐயில் கூடுதலாக ஒரு பத்து ரன் எடுத்திருந்தாலும் ஜெயிக்க முடியாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் வெளியே இருந்து வந்து கௌதம் கம்பீர் கே எல் ராகுல் அவரை குழப்பி விடுற மாதிரியான தேவையில்லாம அட்வைஸை கொடுத்து பல மாற்றங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல செஞ்ச மாதிரி நிறைய விஷயங்கள் கே எல் ராகுல் அவரால் செய்ய முடியல. அது எல்லாமே முரண்பட்டதால கே எல் ராகுல் அவர் காம்பீர் பேச்சை கேட்கறதா இல்லை எங்க பேச்சை கேட்கறதா அப்படிங்கிற குழப்பம் அவருக்கு கண்டிப்பா கே எல் ராகுல் அவருக்கு ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா இந்தியா ஜெயிக்க வேண்டிய ஆட்டம் இது, நிச்சயமா ஜெயிச்சிருக்கலாம். காம்பீர் உள்ள வந்து தேவையில்லாம கே எல் ராகுல் அவர் எங்களுடைய பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்னு கே எல் ராகுல் அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணதா தெரியுது. அதனால தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியாம இந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ண முடியாம தோல்வி அடைஞ்சிருந்தோம். காம்பீர் அவர் மட்டும் இப்படி செய்யாம இருந்திருந்தா, அதாவது இரண்டும் வாட்டி அவர் மைதானத்துக்கு உள்ள வந்திருந்தாரு. வந்து கம்ப்ளீட்டா எங்க பேச்சு எதையுமே கே எல் ராகுல் அவரை கேட்க வைக்காம முழுக்க முழுக்க காம்பீர் அவருடைய பேச்சை கேட்க வச்சு இந்த மேட்சை நகர்த்தி கொண்டு போயிருக்காரு. நானும் ஓரளவுக்கு கே எல் ராகுல் அவருக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கேட்கல அப்படின்னு தெரிஞ்சதுமே எப்படியோ போங்கடா அப்படின்னு என்னமோ செஞ்சுக்கோங்க அப்படின்னு நானும் கம்ப்ளீட்டாக விலகிட்டேன். கடைசி பத்து ஓவர்லலாம் கே எல் ராகுல் அவர்கிட்ட பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்கல. எந்த ஒரு அட்வைஸையுமே எந்த ஒரு ஐடியாவும் கே எல் ராகுல் அவருக்கு நாங்கள் விராட் கோலி அதே போல் நானும் ரெண்டு பேருமே தரல. காம்பீர் உள்ளே வந்து அவர் தேவையில்லாமல் கே எல் ராகுல் அவரை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு மேட்ச்சு சீராக நல்லா போயிட்டு இருந்த மேட்சை தேவையில்லாமல் உள்ளே வந்து இரண்டு வாட்டி உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே காம்பீர் அவர் கொலப்ஸ் பண்ணி விட்டது தான் இந்த மேட்ச்சில் தோல்வி அடையிறதுக்காக முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா நேற்று இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா காம்பீர் உள்ளே வந்து அவர் கோச்சாக இருக்கலாம், ஆனாலுமே உள்ளே வந்து அவர் செஞ்ச ஒரு சில தேவையில்லாத விஷயங்கள் இந்தியா தோல்வி அடைய முக்கியமான காரணம் அப்படின்னு நேரடியான குற்றச்சாட்டை நம்ம ரோஹித் சர்மா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா அவர் சொல்லியிருக்க இந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டு சரிதானா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.